தொலைக்காட்சி விவாதங்களை பேசும்போது தரவுகள் இல்லாமல் பேசுவது வந்து நிச்சயமா வந்து ஊடகத்திற்கு, ஊடக தர்மத்திற்கு எதிரானதா நான் பார்க்குறேன். குறிப்பாக நெறியாளர்கள்னு உட்கார்றாங்கன்னா அந்த கேள்விகளை கேட்கணும். ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிப்போர்ட்டரை கூட்டு வந்து உட்கார வச்சு அரசியல் விமர்சகர்னு உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க. அதில் வந்து எந்த விதமான ஒரு தார்மீக அடிப்படையில் உங்களுக்கு நியாயம் தெரியுது? நான் அவரை குறைத்து மதிப்பிடலை, அதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அவர் முன்னணி நடிகர் என்பதிலேயோ பிரபல நடிகர் என்பதிலேயோ எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ரசிகர் பலமாக இருக்குது. சற்றேறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா கொஞ்சம் ரசிகர்களாக அவருக்கு அவருக்கு எல்லாருக்குமே ரசிகர்கள் இருக்காங்களே. வடிவேலுக்கே ரசிகர்கள் இருக்கும்போது வந்து விஜய்க்கு இருக்க மாட்டாங்களா? சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை இழந்தாரா ரஜினிகாந்த் தலைப்பு வைக்கிறீங்க. எந்த ஒரு உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? தொலைக்காட்சி விவாதங்கள் குறித்த ஒரு பல பதிவுகளை நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி விவாதத்தில் வந்து நெறியாளர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், விமர்சகர்கள் என்கின்ற பேரில் வரவங்களை வந்து அவங்க சரியான கேள்விகளை கேட்கணும். பல நெறியாளர்கள் நல்லாவே கேட்குறாங்க. நான் யாரையுமே குறை சொல்கிறதுக்காகலாம் பதிவே போடல. முதல்ல என்னுடைய விமர்சனத்தை நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ நேர்மறையான விமர்சனத்தை சில கேள்விகள் மூலமாக வைக்கலாம்னு சொல்லி தான் நான் இந்த விஷயத்தையே நான் முன்னெடுத்து பேசிகிட்டு இருக்கிறேன். யாரையும் தனிப்பட்ட ரீதியில் தாக்குதல் நடத்துறதுக்காகலாம் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணலை. தர்க்க ரீதியான தார்மீக ரீதியான சில கேள்விகளை உங்களுக்கு நான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு நிறைய நெறியாளர்கள்ட்டையும் நிறைய வந்து ஊடகவியலாளர்கிட்டையும் பத்திரிகையாளர் வர பேசுகிற அத்தனை பேர்ட்டையுமே சில கேள்விகளை நான் கேட்குறேன். என்ன கேள்விகளை கேட்குறேன்னா, என்ன தரவுகளோட இந்த விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, எங்களுக்கு தரவுகளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் எங்கள் கருத்து அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உங்கள் கருத்து நீங்கள் பேசலாம், தப்பு இல்லை. இப்போ நான் பேசுறது என்னுடைய கருத்து. இப்போ நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் வந்து யூடியூப்ல நான் பேசிட்டு இருக்கிறேனே தவிர தொலைக்காட்சி விவாதங்களை பேசும்போது தரவுகள் இல்லாமல் பேசுவது வந்து நிச்சயமாக வந்து ஊடகத்திற்கு, ஊடக தர்மத்திற்கு எதிரானதா நான் பார்க்குறேன். அவங்கள அழைக்கிற இந்த நெறியாளர்களையும் இல்லை அந்த தொலைக்காட்சி நிர்வாகத்தையும் நான் வந்து சில கேள்விகள் கேட்குறேன். ஒரு ஊடகவியலாளரை நீங்கள் அழைக்கிறீங்க, ஒரு விவாதத்துக்கு அழைக்கிறீங்கன்னு சொன்னாங்க, அது விவாதம் தொடர்பான கேள்விகள் நிறைய தரவுகள் அவங்ககிட்ட இருக்கும். நான் யாரையுமே குறை சொல்ல, எல்லாருமே அறிவார்ந்த ஒரு ஊடகவியலாளர்கள் தான். தொண்ணூறு சதவீதம் பேர் நல்லாவே பேசுகிறாங்க. சில பேர் வந்து தனிப்பட்ட தாக்குதல் காரணமாக சில விஷயத்துல பேசினா கூட அதில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த அவங்களுடைய கோபம் வெளிப்பட்டாலும் கூட அந்த விமர்சனத்துல சில நேர்மைகள் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஆனால் எந்தவித தரவுகளுமே இல்லாமல் ஒரு விஷயத்த பேசும்போது வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பேசி அதை உண்மையாக்கிடணும் அப்படின்ற அடிப்படையில் சில பேர் பேசுகிறாங்க. சில பேர் வந்து பொய்ன்னு தெரியாமலே சில விஷயங்களை வந்து பேசிடுறாங்க. அந்த மாதிரியான பதிவுகளுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். குறிப்பாக தொலைக்காட்சி விவாதங்கள்ல ரஜினி அரசியலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா நெறியாளர்கள்லேருந்து ஊடகவியலாளர்கள்லாம் வந்து துள்ளி குதிச்சு எழுந்தாங்க. எனக்குமே ரஜினியினுடைய அரசியல் கருத்துல மிகப்பெரிய எதிர்கருத்து உண்டு. பல்வேறு எதிர்வினைகளை நான் வந்து என்னுடைய பதிவுகளை நான் காட்டியிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஆனால் அதே நேரத்தில் ரஜினி என்கிற மிகப்பெரிய ஆளுமை, நம்ம நிறைய விஷயம் பேசிட்டேன், நிறைய வீடியோலே பேசிட்டேன், ஒரு மிகப்பெரிய ஆளுமைன்னு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை நான் சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம வந்து ரஜினியை திரும்ப திரும்ப ஆளுமை அவர் இப்படி பேசினார், அப்படி பேசினார், அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார் சொல்லி சொல்லிட்டே இருந்து நான் வந்து ஒரு ஒரு புளிச்ச மாவு மாதிரி பேசிட்டே இருக்கக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்து வந்திருக்காரு. நான் அவரை குறைத்து மதிப்பிடலை, அதையே நான் பதிவு பண்ணிக்கிறேன். அவர் முன்னணி நடிகர் என்பதிலேயோ பிரபல நடிகர் என்பதிலேயோ எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ரசிகர் பலமாக இருக்குது. சற்று ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா கொஞ்சம் ரசிகர்களாக அவருக்கு அவருக்கு எல்லாருக்குமே ரசிகர்கள் இருக்காங்களே. வடிவேலுக்கே ரசிகர்கள் இருக்கும்போது வந்து விஜய்க்கு இருக்க மாட்டாங்களா என்ன? அப்போ ரசிகர்கள் வந்து எல்லாருக்குமே இருக்கிறாங்க. நான் அதை குறைத்து மதிப்பில்லை. ஆனால் இரநூத்தம்பது கோடி சம்பளம், உச்ச நடிகர், தொடர்ந்து இதே பதிவுகளை குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த ஊடகத்தில் எந்த ஊடகத்தில் பதிவு பண்ணாங்களோ இல்லை புதிய தலைமுறையில் நிறைய அந்த பதிவுகளை வந்து பார்க்க முடியுது. எல்லா இடத்துலையும் பேசினாலும் கூட புதிய தலைமுறையில் கொஞ்சம் அதிகபட்சமாகவே இந்த விஷயங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லி நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நெறியாளர்கள் உட்கார்றாங்கன்னா அந்த கேள்விகளை கேட்கணும். ஒரு தொலைக்காட்சியில் வந்து லட்சுமி சுப்பிரமணியன் சொல்லிட்டு ஒரு ஊடக வேலை, அவங்க மேலே மதி மதிப்பு மரியாதை இருக்குது. நான் அவங்கள தரம் தாழ்ந்தோ குறைத்தோ மதிப்பிட்டு நான் பேசல. இன்னொரு பத்திரிகையாளர் ரகு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசினாரு. அவர்கிட்ட நான் கேட்டேன். அவர் ஸ்போர்ட்ஸ் பத்திரிகை, ஸ்போர்ட்ஸ் வந்து ரிப்போர்ட் அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் ரிப்போர்ட்டரை கூட்டு வந்து உட்கார வச்சு அரசியல் விமர்சகர்னு உட்கார வச்சு பேச வைக்கிறீங்க. அதில் வந்து எந்த விதமான ஒரு தார்மீக அடிப்படையில் உங்களுக்கு நியாயம் தெரியுது உங்களுக்கு? இது எவ்வளோ ஒரு தவறான ஒரு பதிவு உங்களுக்கு. நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் ஸ்போர்ட்ஸ் தான் பார்த்துருக்கேன், எனக்கு தரவுகள் தெரியாது சார். அவரும் சொன்னாலே vijay வந்து நம்பர் ஒன் அப்படின்னு பேசினார். எனக்கு இப்போ வந்து vijay மேலே வன்மத்தால நம்பர் ஒன்ன்ற விஷயத்துக்காக நான் கொதி இருக்கிறேன், நம்ம கொதிப்பால நான் பேச விரும்புகிறேன். ஆனால் அவர் நம்பர் ஒன்னா அப்படின்ற விஷயத்தை ஏன் தொடர்ந்து நீங்கள் அழுத்தி பதிவு வைக்கிறீங்க? அதனுடைய காரணம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? ஏதோ ஒரு அரசியல் கட்சி மேல இருக்கிற அழுத்தமா, எதிர்ப்பா, இல்லை ரஜினி என்கின்ற தனிப்பட்ட மனிதர் மேல இருக்கிற வன்மமா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இரண்டுமே ஒன்றா தான் தெரியுது. அரசியல ரஜினி வந்தா எனக்கு கொள்கை ரீதியாக அவர் மீது மாறுபட்ட சிந்தனைகள், கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டு. அவருக்கு எதிர் திசையில் தான் நான் இருந்திருப்பேன் திராவிட கொள்கைகளின் மூலமாக என்பதை அழுத்தமாக பதிய வைக்கின்றேன். ஆனால் ரஜினிகாந்த் என்கிற மிகப்பெரிய ஆளுமை தமிழகத்திலே மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு என்பதை நான் எப்பொழுதும் மறுத்ததே இல்லை. அவரை மிக கடுமையான விமர்சனங்கள் நான் செய்துள்ள போதும் ரஜினி என்கிற மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தி வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை அவரால் கொடுக்க முடியும். அதாவது இப்ப இருக்கிற மிகப்பெரிய அரசியல் கட்சிகளே வந்து ரஜினிகாந்தால வீழ்த்த முடியுன்ற ஒரு கல யதார்த்தத்தை நான் பார்த்துக்கிறேன். ரஜினிகாந்த் வந்து சும்மா வந்து எல்லாரையும் எழுதுற மாதிரி பேசுற மாதிரி கடந்து போற ஒரு சக்தி கிடையாது.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற நடிகர்களை வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் பூஸ்ட் பண்ண முடியாது. அப்போ ரஜினியை வந்து நீங்கள் சர்வசாதாரணமாக வயசாகி போச்சு, மார்க்கெட் போயிடுச்சு. ஒரு நெறியாளர் நெல்சன் சேகர்னு ஒரு நெறியாளர், அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணியே பேசிக்கிறேன். சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை இழந்தாரா ரஜினிகாந்த் தலைப்பு வைக்கிறேன். எந்த ஒரு உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? அவர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை இழந்தாரா? அப்போ அந்த மாதிரிலாம் நெறியாளர் தலைப்பு வச்சுட்டு இன்னைக்கு vijay அரசியலுக்கு வரும்போது vijay அந்தஸ்தை இழக்கிறாரா இல்லை கூட தலைப்பே வைக்கல. ஆனால் உண்மையாக வந்து vijay இப்போ ஃபீல்ட் அவுட்ன்ற விஷயத்தை வந்து நான் பல்வேறு தருணங்கள் நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் தொலைக்காட்சி நேற்று லட்சுமி சுப்பிரமணியன்றவங்க பேசுகிறாங்க, இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வராங்க. உங்களுக்கு யாருமா சொன்னாங்க இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம்னு சொல்லிட்டு? நீங்கள் எவ்வளோ பெரிய ஊடகவியலாளர், உங்களை நான் பார்த்துருக்கேன், நான் நிறைய விஷயங்களை உங்களுடைய விவாதங்கள் நிறைய முறை நான் பார்த்து நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டயே நான் பேசியிருக்கேன். உங்கள் மேலே மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. நெறியாளர் திலகவதிக்கிட்டையும் வந்து நான் பேசிக்கிறேன். அவங்கக்கிட்டே நான் கேட்டாக்கா அது அவங்களுடைய கருத்துன்னு பேசுறேன். இதே வந்து ரஜினிகாந்துக்கு அவ்வளோ சம்பளம் பேசினா ரஜினிகாந்துக்கு அவ்வளோ சம்பளமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேள்வி நீங்கள் கேட்டிருப்பீங்களா? நீங்கள் கேள்விகள் கேட்டிருப்பீங்களா? அப்போ ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது ரஜினிகாந்த் மார்க்கெட் போயிட்டாருன்ற மாதிரி தோற்றத்தை உருவாக்குறேன். நீங்கள் மார்க்கெட் போயிட்டு vijay அரசியலுக்கு வர இப்போ இந்த விஷயம் நான் பதிவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் தெரியும். அவர் அரசியலுக்கு வந்து தொடர் தோல்விகளை சந்தித்து படு தோல்வியை சந்தித்த பிறகுதான் இந்த விஷயமே உங்களுக்கு தெரிய வரும். நான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ இல்லை, ஒரு குழந்தை ஒரு ஆறு ஏழு வருஷமாவே பல்வேறு நேரங்களில் யூடியூப்லேயும் தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் என்னுடைய ட்விட்டர் பதிவுகள்லையும் பல இடங்களையும் நான் பேசிட்டு இருக்கிறேன். vijay வந்து மார்க்கெட் போயிடுச்சு இருக்கு. நான் vijay குறைத்த மதிப்பில்லை. மார்க்கெட் போயிடுச்சுன்னு சொன்னால் எந்த அடிப்படையில் சொல்றீங்கன்னு நீங்கள் எனக்கு கேட்பீங்க. நீங்கள் அவருக்கு இவ்வளோ சம்பளம் தராங்க. நீங்கள் சோசியல் மீடியா காலகட்டத்தில் நீங்கள் வந்து பிரதீப் ரங்கநாதன் கூட அதிகமாக சம்பளம் கிடைக்குது. அப்போது அந்த அந்த பேசிஸில் பார்க்கும்போது பிரதீப் ரங்கநாதத்தை விட கொஞ்சம் பெட்டர் தேன் vijay அப்படின்னு சொல்லி அப்படி அந்த அடிப்படையில் தான் பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் சிவகார்த்திகேயனே அவர் தாங்க தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய யதார்த்தமாக நான் பல் நான் பல இடங்களை பேசிக்கிறேன், நிறைய விஷயங்களை எழுதிக்கிறேன். ஒரு எட்டு வருஷமா சிவகார்த்திகேயனை பற்றி தொடர்ந்து நான் எழுதி வந்தேன். அவருடைய அவருடைய சினிமா கேரியரை பற்றி நான் பார்த்து எழுதிக்கிறேன் எழுதியிருக்கிறேன். அப்போது அடுத்த சூப்பர் ஸ்டார் சிவகார்த்திகேயன் நான் எழுதும்போது நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க, என்ன எப்படி நீங்கள் எழுதலாம் இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு அதே இடம் நீங்கள் அமரன் ஒரு படம் வெற்றி பெற்ற பிறகு அந்த ஆர்கானிக் வெற்றியை யாரும் தடுக்க முடியல. பல படங்கள்ல நான் மாஸ்டர் டாக்டர் வரும்போது நான் எழுதினேன். பிஎன்சிலேயே வந்து டாக்டர் படம் வந்து ஒரு நாலு தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஊரில் ஒரு பி சென்டரில் திருவண்ணாமலையில் நாலு ஸ்க்ரீனில் போட்டு இருபத்தஞ்சு நாள் போன படம் டாக்டர். அந்த ஊரில் வந்து நாலு ஸ்க்ரீனில் போட்டு ரெண்டு வாரம் கூட போகாத படம் மாஸ்டர். ஆனால் மாஸ்டர் படத்தை இரநூறு கோடி ரூபாய் வசூல்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் டாக்டர் படத்தினுடைய வசூலை குறைச்சி சொன்னாங்க. இந்த மாதிரி பல்வேறு ஆதாரங்களை பல முறை நான் எடுத்து பேசியிருக்கிறேன். அப்பத்துலேருந்தே நான் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமாகவே எழுதிட்டு இருக்கிறேன். சிவகார்த்திகேயன் வந்து பெட்டர் தேன் விஜய்னு எழுதிட்டு இருக்கிறேன். ஆனால் ஊடகங்களும் ஊடகங்களில் இருக்கிற அந்த நெறியாளர்களும் இல்லை வந்து இந்த எழுத்தாளர்களும் அது அவங்க என்ன பேசிஸில் எழுதுறாங்க, எந்த அடிப்படையில் எழுதுறாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாது.
ஆதாயத்தின் அடிப்படையில் எழுதுவதாகவும் நான் குறை சொல்ல விரும்பவில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த விலைப்பேச்சு வீரர்கள் சில குரூப் இருக்குது. அவங்க ஒரு சிலர் தவிர மற்ற யாருமே பெரிய மிகப்பெரிய அளவில் பணம் வாங்கிட்டு எழுதுறாங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. யாரையும் நம்ம வந்து குறைச்ச மதிப்பிட தேவையில்லை, நம்ம யாரையும் குறை சொல்லவும் தேவையில்லை. அதே நேரத்தில் கலை யதார்த்தம் என்ற விஷயத்தை வந்து ரியலைஸ் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை பேசுறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அரசியல் கருத்துக்கள் பேசும்போது லைவை பார்த்துக்கிறீங்க. லட்சுமி சுப்பிரமணியம்லாம் வந்து ஜெயலலிதா அவர்களுடைய நேரலை பேட்டியில அவங்க நிறைய முறை பேசியிருக்கிறாங்க, நிறைய முறை நான் பார்த்துக்கிறேன். அவங்க தொலைக்காட்சி வாதங்களையும் பங்கேற்றுக்காங்க, நிறைய விஷயம் நிறைய நல்ல கருத்துக்களை பேசுறாங்க. நம்ம யாரையும் குறைத்து மதிப்பிடலை. குறிப்பாக வந்து ஒரு பெண் பத்திரிகையாளர்னு வரும்போது அவங்க பல்வேறு இன்னல்களை கடந்து தான் ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. நம்ம அவங்களை குறை சொல்லவும் கூடாது. ஆனால் அவங்களோட கருத்துக்களை நம்ம மறுக்கிறதுக்கு ஜனநாயக ரீதியாக தார்மீக ரீதியாக நமக்கு வந்து உரிமை உண்டு என்ற அடிப்படையில் தான் நான் மறுக்கிறேன். இது லட்சுமி சுப்பிரமணியம் அவர்களும் வந்து என்னை தவறாக நினச்சிக்க கூடாது. நீங்கள் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லி எந்த அடிப்படையில் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பல்வேறு ஊடகவியலாளர்களும் இந்த விஷயத்தை பதிவு பண்றீங்க. இரநூத்தம்பது கோடி சம்பளம், இரநூறு கோடி சம்பளம், உச்ச நடிகர், உங்களுக்கு இது மாதிரியான பேசுவதற்கான என்ன சூழல் இருக்குது? ஒருவேளை நீங்க vijay ஆதரவு ஸ்டாண்ட் எடுத்தா நீங்க வெளிப்படையாக சொல்லிட்டு எடுங்க ஸ்டாண்ட், தப்பு இல்லை, அது உங்களுடைய உரிமை. ஆனா ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், விமர்சகர் என்கின்ற பேர்ல வந்து உக்காந்துக்கிட்டு அது இரநூறு கோடி சம்பளம், உச்ச நடிகர் அப்படின்னா பேசாதீங்க. உச்ச நடிகர் அவர் கிடையவே கிடையாதுன்னு பல்வேறு தருணங்களை பதிவு பண்ணிக்கிறார். இன்னமும் உன்ன யாராவது முடிஞ்சா நேரடியாக விவாதத்துக்கு அழைச்சா, ஒன் டு ஒன் அழைச்சா நான் வந்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய என்கிட்ட ஆதாரங்கள் இருக்குது, நான் தயாராக இருக்கிறேன். இந்த மாதிரி தனஞ்சயன் பேசுறாரு, இவர் சொல்றாரு. தனஞ்சயனுக்குலாம் என்ன வீட்டில் அங்கே ஒரு ரூமில் உட்காந்துட்டு அவர் பாட்டுன்னு பணம் வாங்கிட்டு அவர் பாட்டு பேசிட்டு இருப்பார். நான் இப்போ அவரை குற்றச்சாட்டு சொன்னேன். லட்சுமி சுப்பிரமணியம் மேலே நான் குற்றச்சாட்டு வைக்கல, அவங்க மேலே மரியாதை இருக்குது. நெறியாளர் மேலே குற்றச்சாட்டு வைக்கல, கார்த்திகேயன் மேலேயோ திலகவதி மேலே குற்றச்சாட்டு வைக்கல. அவங்களுக்கு விவரங்கள் தெரியாமல் பேசாமல் நினச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து நெல்சன் சேவியரையும் தனஞ்சயனையும் நான் அப்படி குறிப்பிட முடியாது. அவங்களாம் ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவங்க பேசிட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை எனக்கு தெரியும் எனக்கு. அப்போ அவங்க மேலே நான் குற்றச்சாட்டு பதிவு பண்ணுறேன். இது ஒரு விமர்சனம் தான். நீங்கள் எப்படி ரஜினிகாந்த் மேலே விமர்சனம் வைக்கிறீங்களோ அந்த மாதிரி விமர்சனத்தை நான் இவங்க மேலே வைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அப்போது தார்மீக ரீதியாக ஒரு விமர்சனங்களை நம்ம வைக்கும்போது, இந்த விஷயத்தை வைக்கும்போது அதுக்கு பதிலளிக்கக்கூடிய அந்த உரிமையும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீங்கள் பதிவுகள் பண்ணும்போது, சினிமா செய்திகளை பற்றி பேசும்போது, சினிமா விவாதங்களை பேசும்போது தார்மீக அடிப்படையில் தரவுகளின் அடிப்படையில் நீங்கள் பேசுங்க அப்படின்னு தான் என்னோட கோரிக்கையாக இருக்குது. இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம்ன்ற விஷயங்களை தொடர்ந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப பதிவு பண்ணிட்டே இருந்தாக்கா அந்த பதிவு வந்து உண்மை, அது உண்மையாயிடும். இந்த மாதிரி தான் வந்து ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி அவரோட மிகப்பெரிய ஒரு ஹீரோன்ற பிம்பத்தை கட்டமைச்சுக்கிறாங்க. இன்னொரு நடிகருக்கு வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் கிங் அப்படின்னு சொல்லி நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வராது. ஆனா இது வந்து தொடர்ந்து ஒரு ஊடகங்கள் பத்திரிகைகள் எழுதிட்டே இருப்பாங்க. சமீபத்திய அவருடைய படங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் கிங்கா அப்படின்ற விஷயத்த ஒரு கேள்விக்குறி இருந்திருக்கும். நான் அவரை குறை சொல்ல விரும்பல, அவர் ஒரு பிரபல நடிகர் தான், நான் குறைத்து மதிப்பிடலை. ஆனா ஒரு காலத்துல வந்து விஜயகாந்த் பிஎன்சி கிங் அப்படின்னு சொல்லி பேசுனீங்க. அதுக்கப்புறம் எத்தனை வருஷமா இருந்தார் பிஎன்சி கிங் எனக்கு தெரியல.
அதுக்கு சில தரவுகள்லாம் இருக்குது. தொடர்ந்து நான் வீடியோவில் பதிவு பண்ண போகிறேன். விஜயகாந்த் எந்தெந்த எந்தெந்த வருஷத்தில் பிஎன்சியில் கிங்ல எந்த வருஷம் எந்தெந்த படங்கள்லாம் ஐம்பது நாள் ஓடிச்சு, எத்தனை படம் ஓடிச்சு, இந்த வருஷத்துலாம் பதிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்களை பதிவு பண்ணும்போது இப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் பதிவு பண்ண வேண்டிய கட்டத்தில் நான் இருக்கிறேன். ஒரு உண்மைகளை மறைத்து யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் மீது இருக்கிற வன்மத்தை காட்டுவதற்காகவோ இல்லை பிடிக்காத என்னை பிடிக்கும் பிடிக்காத காரணத்துக்காகவோ இந்த அரசியலையோ இந்த சினிமா அரசியலையோ இந்த அரசியலுக்கான அரசியலையோ நீங்கள் செய்யாதீங்கன்னா என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்கிறேன்.